Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கருவேப்பிலை புதினா kothamalli thogayal.
This video sponsored by BuyMote app. Grocery shopping mobile app. Fresh everyday shopping. Easy search. Fast and secure app. Exclusive discounts. Start shopping now BuyMote. Download BuyMote.
இது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் புதினா ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன், கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை அதிகமாக எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்தாவே தெரியும். நல்லா இந்த அளவு ஃபுல்லாக கை ஃபுல்லாக நம்ம ஒரு உள்ளங்கை ஃபுல்லாக நல்லா அலசி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, 2 வெங்காயம், சின்ன சைஸ் வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா 4 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம் அரை ஸ்பூன் சீரகம், உளுத்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு. இந்த தொகையல் நம்ம அரைச்சி சாப்பிட்றதுனால முடி கொட்டுறவங்க, அதிக அளவு முடி கொட்டுறவங்க இந்த தொகையலை செஞ்சு சாப்பிட்லாம். நமக்கு முடி கொட்டுறது கொஞ்சம் குறையும். ஏன்னா இது இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை புதினால அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது. வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி சட்னி தொகையல் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு முடிக்கு ரொம்ப ஆரோக்கியமான கால்சியத்தை கொடுக்கும். முடி கொட்டுறது குறையும். நம்ம செய்முறை இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுந்து போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் செவுக்க கொஞ்சம் நேரம் வதக்கணும். சீரகம் அடுத்தது அரை ஸ்பூன் சீரகம் நான் போட்டிருக்கேன். நல்லா ரோஸ்ட் ஆகிற வரலாம் வதக்கணும். இப்போ வர மிளகா, நீங்கள் உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க அதிகமாக போட்டுக்கோங்க. இல்லை நான் கொஞ்சம் மீடியமாக தான் சாப்பிடுவேன்னா குறைச்சிக்கலாம். காரம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. இஞ்சி இப்போது தக்காளி போட்டோம். இஞ்சி போட்ட பிறகு தக்காளி போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை, நம்ம அலசி வச்சுருக்க கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி எல்லாமே போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடணும். நல்லா எண்ணெயில் வதக்கணும். வெங்காயம் இப்போ எல்லாமே வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் பாதி வதங்கின பிறகு ஒரே ஒரு கொட்டை புளி எடுத்துக்கலாம். ஒரு கொட்டை புளி எடுத்து அதில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கேஸ் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ரூம் டெம்பரேச்சர் வரலாம். கொஞ்சம் நேரம் ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ரூம் டெம்பரேச்சர் வந்துடுச்சு. நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன்.
இப்போது நம்ம தொகையல் அரைச்சிட்டு தாளிச்சாச்சு. இந்த தொகையல் வந்து இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உடம்புக்கும் ஹெல்த்தி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். Thank you friends. Keep வாட்சிங் my channel. Subscribe and like.